அனைவருக்கும் காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் மனிதனுக்கு தேவையா என்று சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக தேவை என்றுதான் வருகிறது. ஏனென்றால் இந்த உலகில் வாழும் பெரும்பாலான மனிதர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் துன்பப்பட்டு வாழ்கிறார்கள். இயல்பாக இருப்பது, இயற்கையாக இருப்பது அமைதியும் இன்பமுமே. ஆனால் மனிதன் உடலளவில் மனதளவில் துன்பப்படுவது அனைத்தும் செயற்கை, இயற்கை அல்ல. எனவே அந்த கடவுளுடைய சக்தியை கொண்டு வந்து நமது உடலில் மனதில் அதிகரித்து கொண்டு நோய்கள் குறைந்து இன்பமாக வாழ்வது என்பது மிக மிக எளிய எளியது அனைவருக்கும். சற்று சிந்திக்க வேண்டும். பக்தி மார்க்கத்தில் கடவுளையும் கடவுள் சக்தியையும் ஒரு சேர பார்க்கிறோம். உதாரணத்துக்கு முருகக் கடவுளை எடுத்துக்கொண்டால் அதற்கு ஒரு உருவம், வேல், சேவல் என்று அதை உருவத்தை கொடுத்து அந்த உருவத்தை மனம் தொடர்ந்து நினைக்கும் பொழுது அந்த கடவுள் சக்தியும் நமக்கு ஓரளவு கிட்டுகிறது. இதே போல்தான் அனைத்து மதங்களும் அனைத்து மதங்கள் ஏற்படுத்திய கடவுள்களும் இருந்தாலும் இது மனிதனுக்கு போறவே போராது. பக்தி மார்க்கத்தின் மூலம் சக்தியை பெற்று உடல் நலத்தையும் மனவளத்தையும் அதிகரிக்க செய்து நோய்கள் குறைந்து மன அமைதியோடு இன்பமாக வாழ்வது என்பது ரொம்ப முயற்சி செய்ய வேண்டும். கடுமையான முயற்சி தேவை, தொடர்ந்த பக்தி தேவை. சரணாகதி என்ற வகையில் அது மிக கடினமான ஒரு செயலாகும். ஆனால் ஞான மார்க்கத்தில் இது மிகவும் எளிதாக்கப்பட்டுள்ளது.
அங்கு கடவுளும் கடவுள் சக்தியும் முருகனும் முருகனுடைய சக்தியும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஞான மார்க்கத்தில் விஞ்ஞானமாக சுத்த வெளியை கடவுள் என்றும் சுத்த வெளியில் தன்மாற்றத்தை கடவுளுடைய சக்தி என்றும் பிரித்து பார்க்கிறோம், விஞ்ஞானமாக பார்க்கிறோம். சுத்த வெளியும் சுத்த வெளியின் தன்மாற்றமான சக்தியுமே இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி உள்ளது. நம் உடலிலும் நம் மனதிலும் அதே சுத்த வெளியும் சுத்த வெளியின் தன்மாற்றமான சக்தியும் கடவுள் சக்தியும் இருக்கிறது. எனவே இந்த பெரிய உண்மையை புரிந்து கொண்டு சுத்த வெளியை விட சுத்த வெளியின் தன்மாற்றமான உண்மையான சக்தியே நமக்கு தேவை. உடலுக்கும் மனதுக்கும் நமது கடமைகளை சிறப்பாக செய்வதற்கும் நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கும். எனவே ஞான மார்க்கத்தில் இந்த சுத்தவெளியின் சக்தியின் வெளிப்பாடான பிரபஞ்சம், பஞ்ச பௌதிகங்கள், நவக்கிரகங்கள் இவைகளை மனதால் வழிபட்டு சக்தியை மிக எளிதாக பெறுகிறோம். சுத்தவெளிக்குள் சக்தி அடக்கம் பெற்றுள்ளது, ஆனால் அது வெளிப்படுவதில்லை. தெய்வ சக்திக்குள் சுத்தவெளி இருந்து கொண்டு அதை இயக்குகிறது. எனவே தெய்வ சக்திதான் மனிதனுக்கு தேவை. குடும்ப வாழ்க்கைக்கு, அனுபவித்து வாழ்வதற்கு, நோய்கள் குறைந்து வாழ்வதற்கு, மற்றவர்களோடு இனிமையாக பழகி உலக இன்பங்களை அனுபவிப்பதற்கு சக்திதான் தேவை. சக்திக்குள் சிவம் இருந்து கொண்டு அதை இயக்குகிறது. எனவே நாம் உண்மையான சுத்தவெளியின் தன்மாற்றமான சக்திக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அதை மனதால் வழிபட்டு தினமும் உண்மையான சக்தியை மிக எளிதாக பெற்று போதிய உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் இவைகளில் ஓங்கி வாழ வேண்டும். கிடைத்தற்கரிய வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். குடும்ப உறவுகளை மதிக்க வேண்டும். சமுதாயத்திற்கு தொண்டு செய்து வாழ வேண்டும். இவை அனைத்திற்கும் உதவுவது தெய்வம் அல்ல, தெய்வ சக்தியே.
எனவே மனதை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பதினான்கு நாற்பது என்று இயங்கி இன்ப துன்ப உணர்வுகளையே அனுபவிக்கும் மனதை மாற்றி தெய்வ சக்தியின் பால் வைத்து வைத்து பழகி நான்கிலிருந்து ஏழு என்ற நிலைக்கு வருவதுதான் நமது பிறவியின் நோக்கமாக, வாழ்வின் லட்சியமாக இருக்க வேண்டும். அந்த நான்கிலிருந்து ஏழு என்ற நிலைக்கு நம் மனம் வந்துவிட்டால் நாம் பெரும் முயற்சி செய்யாமலேயே அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். குடும்ப அமைதி ஓங்கும். நமது கடமைகளை சிறப்பாக செய்ய முடியும். வாழ்வில் நிறைவு இருக்கும். எனவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மேல்நிலை தவத்தை செய்து செய்து இந்த பிரபஞ்ச சக்தியோடு நம் மனமும் நமது ஜீவகாந்தமும் நமது உயிர் துகள்களும் கலக்கத் தொடங்கும். தொடர்ந்து செய்யும் பொழுது அதை சூக்கும வெளிப்பாடு என்று கூறுகிறோம். அப்பொழுது நமது உயிர் துகள்கள் தூய்மை அடைகின்றன. பிரபஞ்சத்திலும் பஞ்ச பௌதிகங்களிலும் நவ கிரகங்களிலும் தொடர்ந்து மனதை வைத்து தவம் செய்வோம். வாழ்வில் உயர்வோம், மற்றவர்களுக்கு உதவுவோம், நம் கடமைகளை செய்வோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது நேரடியாக தவத்திற்கு செல்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.